வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சுவையான நவதானிய புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாருக்குமே பயன்படுத்தலாம்.
பெரும்
பெரும்பாலும் பயிர் வகைகளில் நம்ம குழம்பு செய்வோம், இல்லாட்டி சுண்டல் மசாலா மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுப்போம். இன்றைக்கி நம்ம செய்கிற போகிற இந்த நவதானிய புளிக்குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது சுண்டல், தட்டாம்பயிறு, மொச்சை, பட்டாணி, பச்சை பயிறு, வேர்க்கடலை இந்த மாதிரி நிறைய பயிர்கள் எடுத்திருக்கேன். நவதானியம் அப்படின்னோம்னா ஒன்பது வகையான பயிர்கள் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற எந்த பயிர்கள் வேணாலும் ஊற வச்சு நைட்டு அதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். உப்பு தண்ணி சேர்த்து மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு விசில்லே நல்லாவே நம்ம ஊற வச்ச பயிறு நல்லா வெந்துச்சு. இதை அப்படியே தண்ணி வடித்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தாளிப்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
வெந்தயம்
அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி பழம். பெரிய தக்காளின்றதுனால நான் ஒன்று எடுத்துருக்கிறேன். இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
pulikulambu
புளிக்குழம்பு அப்படின்றதுனால தக்காளி கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிட்டாலே போதும். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இது கூட மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், கொத்தமல்லி பவுடர், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியும் இதோட சேர்த்துக்கலாம். குழம்புக்கு மசாலா அரைக்கும் பொழுது எப்பயுமே வந்து மிளகாத்தூள் தனியாக, அதுக்கப்புறமா தனியாவுக்கு நம்ம சேர்க்குற மசாலாலாம் சேர்த்து தான் நான் அரைச்சி வைப்பேன். அந்த தனியா பவுடர் எப்படி ரெடி பண்ணணுன்ற லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வேக வச்ச எல்லா விதமான நவதானியம், அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த டைமுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், இதை தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த புளியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். புளிக்குழம்பு இந்த காரக்குழம்புக்கெலாம் நிறைய பேர் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. தேங்காவோடு சேர்த்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம சூப்பராக சுவையான நவதானிய புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.